இருப்பா தக்காளி வெங்காயம் பிரியாணிக்கா?
ம்.
இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைல் பிரியாணிக்கு வீட்டில்.
எஸ்.
ஆ, நம்ம ஸ்டைல் கிடையாது, Completely hotel style.
எஸ் எஸ். ம். S.
இதுக்கு பூண்டு தேவைப்படுதா?
பூண்டு போட்டால் தான், பூண்டு இஞ்சி போட்டால் தான் பிரியாணிக்கு மணமாக இருக்கும்.
ஓ, இதுக்குள்ள வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு போட்டுருக்கா.
எஸ்.
அதுக்குள்ளே
இல்லை, இந்த பூண்டு போய் உரிச்சிட்ருக்கேன்.
தக்காளி வெங்காயம் போதும்.
ஆ.
அப்புறம் சீக்கிரம் பண்ணிடலாம்ல.
ஓ.
நம்ம ஸ்டைலில் லேட்டாகும், ஹோட்டல் ஸ்டைலில் டக்கு டக்குன்னு பண்ணிடலாம், செலவும் கம்மி இல்லை.
ம். ம். ம்.
ஓகே, ரெடி பண்ணுங்க.
ம்.
புது குக்கர் போல தெரியுது.
ம்.
புது குக்கர் சமையலா? பிரஸ்டீஜ், மகா பிரஸ்டீஜ். புது குக்கரில் மட்டன் பிரியாணியா?
ஆ.
வாரே வா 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 வா. Hotel style biryani.
S.
அப்பா, என்னப்பா வாசம் சூப்பராக இருக்கு.
ஆமாவா?
அட்டகாசமாக இருக்குது, செம்மையாக இருக்குது. சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா. ரைத்தாவா?
எஸ்.
கிரேவி வைக்கலையா?
கிரேவி இன்னைக்கு வைக்கவே இல்லை, ஏன்னா ஹெவி இன்னைக்கு.
ஒன்லி ஆனியன் ரைத்தா. இப்போ நான் பிரியாணி செக் பண்ண போகிறேன். வாவ், நல்லி குட்டி நல்லியா?
ம். ம்.
இவ்வளோ குட்டி நல்லியா இருக்குது. சூடு பறக்குதுப்பா, அனல் பறக்குது.
ம்.
ஏம்மா கொதிக்குது. இலை வாங்க மாட்டோமே, இலை வாங்கியிருக்கலாம். இருந்தாலும் பார்ப்போம். நல்லா இருக்கே. நம்ம ஸ்டைல் வந்து செலவு அதிகமாகுது, இது வந்து செலவு கம்மி. கறிக்கு மட்டும் செலவு, மித்ததெல்லாம் அப்படியே நல்லாயிருக்கு. இந்த குழம்பு கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கலாம்.
ம். ம்.
இது ஈரலா?
ம்.
ஓ, குழம்புக்கான கிரேவி இது பிரியாணி கன்வெர்ட் பண்ணியாச்சு.
ஆமாம்,
அப்போ எனக்கு கெட்டி குழம்பும் போடல.
இன்னைக்கு கொழுப்பே கிடையாது.
அம்மா கொதிக்குது. கொழுப்பே இல்லாத பிரியாணி.
ஆமாம்.
ஆனால் செமையாக இருக்குப்பா டேஸ்ட்டு.
ம்.
ஹோட்டல்காரங்க இந்த மாதிரி போட்டு தான் செஞ்சு மக்களை கவர் பண்ணுறாங்க. ஆனால் செலவு ரொம்ப கம்மி.
ஆமாம்.
நம்மளால் பண்ணால் டேஸ்ட் பயங்கரமாக வரும். நம்ம செலவு ஜாஸ்தி, இது செலவு ரொம்ப ரொம்ப கம்மி தான். இப்போ இதை கொடுத்து தான்ப்பா 400 ரூபா கேட்குறாங்க, 450 ரூபா கேட்குறாங்க.
ஆமாம்.
அது ஸ்விக்கியில் 300 ரூபா பிரியாணியை 400 ரூபா வாங்குறாங்க. ரொம்ப அநியாயம். ஸ்விக்கியில் வந்து 30% எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க கடையை விட.
ம். ம்.
விவரம் தெரிஞ்சால் ஸ்விக்கியில் வாங்க மாட்டான், விவரம் தெரிஞ்சா வாங்கிடுவான்.
ம். ம். ம்.
சூப்பர்ப்பா, நிஜமாக நல்லாயிருக்கு.
ம்.
ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ம்.
என்னைக்குன்னா எல்லாமே ரொம்ப கச்சிதமாக இருக்குது.
ம்.
ஹோட்டலுக்கு அதிகமாக 4 பீஸை போட்டியா?
ஆமாம், 1/2 கிலோ தான் இப்போ வாங்கியிருக்கேன்.
இல்லை, ஹோட்டலுக்காரங்க கரெக்டாக 4 பீஸும் கொடுக்குறாங்க.
ம்.
ம், சூப்பர், நல்லாயிருக்கு. முட்டை பொரியல் காம்பினேஷன் நல்லாயிருக்கு. கொஞ்சம் சோறு போட்டு செமையாக இருக்கும் பிரியாணிக்கு.
ம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்க்கா. ஓகேக்கா. முட்டையை வந்து எடுத்து இது பிரியாணி வச்சு அப்படி சாப்பிடணும். ஓகேக்கா, சூப்பர்,
ம்.
அருமையாக பண்ணிக்கிங்க.
Thank you.
Super.